एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये।
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களை தரிசனம் செய்து வருகின்றோம். அவ்வகையில் தென்னிந்திய யூனியன் பிரதேசமான புதுச்சேரிக்கு அருகே உள்ள திருபுவனை அமைந்திருக்கின்ற வரதராஜ பெருமாள் கோயில் மற்றும் தோத்தாத்ரி பெருமாள் கோயிலினை நாம் தற்போது தரிசனம் செய்கின்றோம். இந்து கடவுளான விஷ்ணுவுக்காக இந்த கோயில் அர்ப்பணிக்கப்பட்டது. இது புதுச்சேரியின் புறநகரில் இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருபுவனை என்ற கிராமத்தில் அமைந்திருக்கின்றது. திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இந்த கோயில் சோழர் கட்டிடக்கலையின் களஞ்சியமாக உள்ளது மற்றும் பராந்தகர் என்பவரால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இக்கோயில் ராஜராஜ சோழன் காலத்து கல்வெட்டுக்கள் அமைந்திருக்கின்றன. கோயிலை சுற்றி ஒரு கருங்கல் சுவர் அதன் அனைத்து சன சன்னதிகளையும் சூழ்ந்துள்ளது. கோயிலில் ஒரு தட்டையான ராஜகோபுரம், கோயிலின் நுழைவாயிலில் கோபுரம் உள்ளது. இக்கோயில் வைகானச ஆகம வழிபாட்டு மரபை பின்பற்றுகிறது மற்றும் வழிபாட்டு நடைமுறையில் தீவிரமாக உள்ளது. இந்த கோவில் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக இந்திய தொல்துறையினால் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த கோயிலின் தலபுராணம் என்ன கூறுகின்றது என்றால், சோழ மன்னன் முதலாம் பராந்தகர், அதாவது தொள்ளாயிரத்தி ஏழு முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரை உள்ள பொது ஆண்டில் கட்டப்பட்ட கோயிலாகும் இது. சேதாங்கி விண்ணகர் என்று இது அழைக்கப்பட்டது. முதலாம் ராஜாதி ராஜாவின் முப்பதாவது ஆட்சியாண்டு, அதாவது கிபி ஆயிரத்தி நாற்பத்தி எட்டில் தேதியிடப்பட்ட கல்வெட்டு ரிக்வேதம், யஜுர்வேதம், சந்தோகாசம், தலவக்ரசம், அபூர்வ வஜ்ராசேனைய போதாயனி சதாக்ஷாந்த சூத்திரம் ஆகியவற்றை கற்பித்ததை இது குறிப்பிடுகின்றது. மற்றும் ராமாயணம் போன்ற சாஸ்திரங்கள் மற்றும் இதிகாசங்களின் விளக்கங்களும் இங்கே காணப்படுகின்றன. கோவில் நெல்வடியில் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வழங்கப்படும் ஊதியம் பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆழ்வார் நம்மாழ்வார் புகழ்பெற்ற படைப்புகளான திருவாய்மொழி ஓதுவதை குறிக்கும் திரு ராஜாதிராஜன் காலத்தைச் சேர்ந்த கல்வெட்டுகள் கோயிலில் உள்ளன. பதினேழாம் நூற்றாண்டில் பிரித்தானியிடமிருந்து பிரெஞ்சு காலனித்துவ பேரரசுக்கு இப்பகுதிகள் மாறின. பிரெஞ்சு படையெடுப்பின் போது இந்த இடத்தில் உள்ள எம்பெருமானை கோயில்கள் அழிக்கப்பட்டன. ஆனால் கோயில் காப்பாற்றப்பட்டது.
இந்த கோயில் பாதுகாக்கப்பட்ட நினைவுச் சின்னமாக இந்திய தொல்பொருள் துறையால் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இது ஒரு தொல்பொருள் கோயிலாக கருதப்படுகின்றது. ஆனாலும் வைகானச ஆகமத்தை பின்பற்றி வழிபாட்டு முறைகளும் செயல் உள்ளன. கோயில் பூசாரிகள் திருவிழாக்களில் தினசரிகளிலும் பூஜை சடங்குகள் செய்கின்றார்கள். தமிழ்நாட்டின் மற்ற விஷ்ணு கோயில்களைப் போலவே அர்ச்சகர்களும் பிராமண சமூகத்தைச் சேர்ந்த வைஷ்ணவ மரபைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். கோயில் சடங்குகள் ஒரு நாளைக்கு நான்கு முறை செய்யப்படுகின்றன. காலை ஏழு மணிக்கு உஷத்காலம், மதியம் பன்னிரண்டு மணிக்கு உச்சிக்காலம், மாலை ஆறு மணிக்கு சாயரக்ஷை, இரவு எட்டு மணிக்கு அர்த்தஜாமம் என மூன்று படிகள் உள்ளன. அலங்காரம், நைவேதனம் மற்றும் தீப ஆராதனை வழிபாட்டின் போது வேதங்களின் மத அறிவுறுத்தல்கள் பாதி அறிவுறுத்தல்கள் பட்டர்களால் ஓதப்படுகின்றன. கோயிலில் வாராந்திர, மாதாந்திர மற்றும் பதினைந்து நாட்கள் சடங்குகள் செய்யப்படுகின்றன. கோயில் உள்ள கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி கோயிலில் பல திருவிழாக்கள் உள்ளன. தமிழ் மாதமான சித்திரையில் மார்கழியின் போதும் வைகுண்ட ஏகாதசியும் சங்கராந்தி மற்றும் பம்பா நதி தீர்த்தவாரி ஆகியவை கோயிலில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்களாகும். வாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்களும் தரிசனம் செய்து பெருவ பயன்பெறுவீர்களாக. நன்றி, வணக்கம்.
ஓம் நிலவின் ஒளியெனப் பொங்கும் திருமுகன் வெண்துகிலோன் கரங்கள் நான்கால் காக்கும் விஷ்ணு பொற்பாதம் தியானமே. வியாசர் சுகமுனி தந்தையுமாம் மைந்தர் பராசரமுனியின் வசிஷ்டரின் கொள்ளு பேரர் சக்தி பேரரை வணங்குகிறேன்.
இத்திருக்கோயில் தரிசனம் செய்த உங்கள் அனை ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றி. மீண்டும் ஒரு புதிய தரிசனத்தில் தங்களை காண விழைகின்றேன். ஜெய் ஸ்ரீராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன்.